தருமபுரி மாவட்டத்தில் கொடுக்க வேண்டும் என இந்த திட்டம் அவசியம் முதலமைச்சர் அறிவிக்க வேண்டும், நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும், திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் அடுத்தடுத்த கட்ட போராட்டங்கள். நாங்க இவ்வளவு நாளா அறவழியில போராடிட்டு இருக்கிறோம். ஆனா எங்களை வேற விதமான போராட்டத்திற்கு தள்ளாதீங்க. ஏன்னா இங்க இளைஞர்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். இதுதான் நான் முதலமைச்சருக்கு சொல்லிக்கிட்ட செய்தி. இங்க தென்பெண்ணையில கடந்த ஒரு வாரமா வெள்ளம் போயிட்டு இருக்கு. காவிரியும் தென் தருமபுரி மாவட்டத்து வழியா தான் போயிட்டு இருக்கு. இங்க அரூர்ல இருக்கிற விவசாயிகள் பல நாட்களாக போராடி வருகிறார்கள். தென்பெண்ணையில் இருக்கிற உபரி நீரை நீரேற்று மூலமாக கொண்டு வந்து அதை பயன்படுத்த வேண்டும் என்று அந்த திட்டம், சீனேகா திட்டம், இப்படியெல்லாம் பல திட்டங்கள் நிலுவையில் இருக்கிறது. அதற்கு தமிழக அரசு உடனடியாக நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். நிதி ஒதுக்கீடுன்னா ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி எல்லாம் கிடையாது. வெறும் பத்து கோடி, பதினஞ்சு கோடி, இருபது கோடி அவ்வளவுதான். அரசாங்கத்துக்கு அதை பொறுத்தவரைக்கும் பெரிய பணம் கிடையாது. அது கொடுக்கறதுக்கே மனசு இல்லை அரசாங்கத்துக்கு. சிப்காட்டு இப்பதான் வந்து அது அங்கீகாரம் கொடுத்திருக்கிறாங்க. இவ்வளவு காலமா நாங்க போராடி தருமபுரி மொரப்பூர் ரயில்வே திட்டத்தை விரைவில் நடத்த முடிக்க வேண்டும். ஏன்னா நாங்க மிக சிரமப்பட்டு அந்த திட்டத்தை கொண்டு வந்தோம். ஆனால் எங்களுக்கு பிறகு வந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதை பத்தி எதுவும் கிடையாது, அவங்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாது. ஆனாலும் இந்த திட்டம் நிச்சயமாக நிறைவேற நான் மத்திய ரயில்வே துறை அமைச்சரை நேரில் சந்தித்து வலியுறுத்தி விரைவில் இந்த திட்டம் நிறைவேற அத்துணை முயற்சியும் நான் எடுப்பேன். அடுத்தது, நேற்று கலைஞர் மருத்துவமனை நூற்றாண்டு மருத்துவமனையில ஒரு மருத்துவரை ஒரு நோயாளியுடைய மகன் கத்தியில குத்திட்டான். அவருக்கு சீரியஸா இருக்கிறாரு மருத்துவர். மருத்துவர்களுக்கு பொதுவாக பாதுகாப்பு கிடையாது. அது அரசு மருத்துவமனையில் இருக்கிற மருத்துவர்களுக்கு சுத்தமா பாதுகாப்பு கிடையாது. அது இல்லாம அரசு மருத்துவர்கள் வேலை பளு அதிகம். காலையில வந்தாங்கன்னா ராத்திரி தான் வீட்டுக்கு போக முடியும். அவ்வளவு நோயாளிகள் வராரு. ஆனாலும் புதிய மருத்துவரை நியமனம் செய்ய அரசு மறுக்கிறது. புதிய மருத்துவரை நியமனம் செய்யணும், புதிய செவிலியர்களை நியமனம் செய்யணும், வேலை பளுவை குறைக்கணும், அவங்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும். எல்லா மருத்துவமனையிலும் அரசு மருத்துவ சிசிடிவி கேமரா இருக்கணும், அங்கே பாதுகாவலர்கள் இருக்கணும், ஊர்காவலர்கள் போன்றவர்கள் அங்கே நிரந்தரமா அங்க வைக்கலாம், ஏன்னா பாதுகாப்புக்கு வைக்கலாம். இந்த இதெல்லாம் நடைமுறைகள கொஞ்சம் மாற்றங்கள் கொண்டு வந்தாதான் மருத்துவர்கள் பயம் இல்லாம நோயாளிகளை குணப்படுத்த முடியும். இல்லைன்னா பயந்துட்டு பயந்துட்டு பண்ணாங்கன்னா அப்புறம் மருத்துவர்கள் பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் அவங்க மருத்துவம் செய்யறதுக்கு அவங்க தயங்குவாங்க. ஆனா இன்னைக்கு கூட ஒரு நாள் வேலை நிறுத்தம் செஞ்சிருக்கிறாங்க. தமிழக அரசு உடனடியாக அதை கவனத்தில் அதை கொள்ள வேண்டும். அடுத்தது இந்த டிஜிட்டல் சர்வே. இந்த டிஜிட்டல் சர்வேன்னு சொல்லிட்டு படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் கிராமத்துல வயல் அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. நேற்று முந்தன திருவண்ணாமலை மாவட்டத்துல ஒரு பிள்ளைக்கு விஷப்பூச்சி, இன்னொரு பிள்ளைக்கு பாம்பு கடிச்சிருச்சு. பத்து நாளைக்கு முன்னாடி நான் அறிக்கை விட்டேன்.
இந்த மாணவர்கள் மாணவிகளை அனுப்பாதீங்க, அவங்க படிப்பு கெட்டு போயிடுது. இதுல வந்து எவ்வளவு நிறுவனம் இருக்கு, அவங்க கிட்ட காசு கொடுத்தா அவங்க பண்ணிட்டு போக போறாங்க. அதெல்லாம் அதெல்லாம் விட்டுட்டு இந்த படிக்கிற பிள்ளைகளை அமுச்சு விட்டுட்டு அவங்களுடைய எதிர்காலத்தை கெடுக்கிறது, அவங்களுடைய எதிர்காலத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறது அரசு. வேற ஏதாவது இருக்கா? வேற கேள்வி
ஆன்லைன் ஆப் ஸ்விக்கி, ஜொமேட்டோ போன்ற ஆன்லைன் ஆப் வந்து டெக்கான்ஸ்னு ஒன்று கேள்விப்பட்டேன். அந்த டெக்கான் ஷாப்ல டாஸ்மாக் மதுபான பாட்டில வந்து விநியோகம் பண்றாங்க. இப்போ வந்து வீட்டுக்கே வந்து டோர் டெலிவரி பண்றாங்க, ஃபுட் டெலிவரி ஆப். ஆமாம்.
அப்படி இருக்குதா இல்ல? ஐயோ, பேர் ஆபத்தாச்சு. ஏற்கனவே தருமபுரி மாவட்டம் தமிழ்நாட்டில் அதிகமா மது அருந்துகின்ற மாவட்டம் பேர் எடுத்திருக்கு. இப்போ நீங்க சொல்றது பார்த்தா எனக்கு செய்தி அதிர்ச்சியா இருக்கு. ஜொமேட்டோ, ஸ்விக்கி போன்ற ஆப் மூலமாக, ஏதோ இன்னொரு ஆப் மூலமாக வீட்டுக்கு டோர் டெலிவரி பண்றாங்க செய்தி வந்திருக்கு. இப்போ இது மிகப்பெரிய ஒரு ஆபத்து. இதை உடனடியாக தடுக்கணும். யார் சம்பந்தப்பட்டிருக்காங்க அவங்க கைது பண்ணணும். கைது பண்ணி கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கணும். ஏன்னா திராவிட மாடல் அரசு மூன்று தலைமுறையில மூன்று தலைமுறை இளைஞர்களை வந்து அழிச்சிட்டாங்க மதுவினால. இப்ப அது ஒரு பக்கம் மது, அடுத்தது வந்து போதைப் பொருட்கள். எங்க பார்த்தாலும் போதைப் பொருட்கள் கிடைக்குது. கஞ்சா, அபின், காக்கேன், ஹெரோயின், என்னென்ன அமெரிக்காவில் என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் இங்க தமிழ்நாட்டுல கிடைக்குது. அதனால இந்த இந்த இப்ப இருக்கிற தலைமுறையில் சீரழிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனா முதலமைச்சருக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. அவருக்கு அப்படி இருக்குதா இல்லையானே தெரியல, அப்படி தெரியும் அவருக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. அதனால இது நிச்சயமாக நீங்க சொன்ன செய்தி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி. எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சு விசாரிச்சுட்டு அவங்க மேல புகார் கொடுத்து உடனடியாக அதற்கு அவங்களை கைது செய்ய நிச்சயமா அடுத்த நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோம்.
அதிமுக, பிஜேபி மற்றும் தமிழக வெற்றி கழகம் இணைஞ்சா நீங்க அவங்களை வந்து இணைந்து செய்ய.
தேர்தலுக்கு இன்னும் ஒன்னு ஆண்டுகள் இருக்கிறது, அப்ப நம்ம பார்க்கலாம்.